யாரும் இப்ப தனியா போல, 3 பேரும் ஒன்னா தான் போறோம். வாங்க வாங்க, முதல்ல வண்டியில ஏறுங்க, வாங்க.
ஐயோ.
டேய் கஷ்டம்டா.
பாட்டி ஒண்ணு இல்ல பாட்டி, பேரனை கட்டியா புடிச்சுக்கோ. உங்களை ஊர்வலம் கூட்டு போற மாதிரி நான் பைக்ல உங்க 2 பேர்த்தையும் ஜாலியா ஊர்வலம் கூட்டு போறேன், என்ஜாய் பண்ணுங்க. சக்தி, என்ன நீ பாத்துட்டு இருக்க? குடு பேக் குடு, யோசிக்காத. பாட்டி வாங்க, பாட்டி வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஓகேவா பாட்டி?
இவன் சிவபதியை விட மோசம், சொன்னாலும் கேட்க மாட்டான். வா போலாம். டேய் உன்னை நம்பி உட்காரண்டா.
அட உட்காருங்க பாட்டி, நான் பாத்துக்கிறேன், உட்காருங்க. அவ்வளவுதான், சூப்பர்.
பாத்துடா.
ஏய், நீ என்ன அங்கேயே நின்ட்ட? இது ராவோ, வா, வந்து முன்னாடி உட்காரு.
ஏய், இது என்ன சைக்கிளா? நான் வரலப்பா.
ஏய், என்ன சக்தி, சைக்கிள்லயே ஃப்ரண்ட்ல ஓட்டுறோம், இது பைக்கு, இதுல ஓட்ட முடியாதா? அதுவும் ஏன் லட்சுமி சும்மா கன்னு மாதிரி போவோம். நீ ரோட்டை மட்டும் பார்த்து சொல்லு, நான் உன்னை பார்த்தே வண்டி ஓட்டுறேன்.
தெரியும் தெரியும், அதுக்கு தான் நான் வரல.
ஏய், நீ வேலுவ நம்புறல்ல? என்ன
ம்.
அப்புறம் என்ன, வந்து உட்காரு. இதராவோ, வா.
சரி, பக்கத்துல தானே, வரேன்.
ஐயோ ஈஸ்வரா.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தே டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே.
டேய்
படே, நீ நல்லா இறுக்கமா புடிச்சுக்கோ.
சரிடா.
போவோம், போலாமா?
கண்ணுக்குள்ளே கரைந்த நிலவு எனது இரவை திருடுதோ, உயிரினை வருடுதோ. கண்ணுக்குள்ளே நுழைந்த கனவு உனது வதனம் வரைந்ததோ, இருதயம் நிறைந்ததோ.